Friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சு ஒரு நல்ல ஒரு tea time snack பார்க்கலாம். நம்ம தட்டை நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், நான் ஒரு கேஜி மாவு எடுத்து, நான் வீட்டில் அரைச்ச மாவு தான் அது வந்து நான் ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா நம்ம வந்து இப்போது நல்லா இது ஜல்லிச்சிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஜி அரிசி மாவுக்கு ஒரு இரநூறு கிராம் வந்துட்டு நான் வந்து வேர்க்கடலை பச்சையாகவே இருக்குது. அது நல்லா கொஞ்சம் த ரஃப்பாக பொடி பண்ணி, கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் ரஃப்பாக அந்த வேர்க்கடலை பாதி ஒரு நூறு கிராம் பொட்டுக்கடலை வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி ஃபைன் பவுடராக நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், கா உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்துட்டு வரமிளகாய் எடுத்து மிக்சரில் மிக்சர் ஜாரில் போட்டு நான் அரைச்சி சேர்த்துன்னு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு வெள்ளை எள்ளு சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சம் க்ளீன் பண்ணி சேர்த்துக்குங்க. ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு கேஜிக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. பெருங்காயம் கொஞ்சம். அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துன்னு இருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி நிறைய க கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நல்லா ஒரு நூறு நூறு கிராம் எண்ணெய், வேறு எதுவும் விடாதீங்க, எண்ணெய் விடுங்க, நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய் வந்துட்டு சுட பண்ணி நான் சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு கேஜிக்கு நல்லா ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் நான் சுட பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். எல்லாத்தையும் வந்து இப்போ வந்து கை விட்க ஒரு இப்போ ஒரு கரண்டி வச்சு நம்ம கலக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சூடாக இருக்கும், உஷாராக பார்த்து நீங்கள் கலக்கிக்கிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இப்படி கலந்து விட்ட பின்னால் கையால் நம்ம இது வந்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா எல்லாம் அந்த மசாலா எல்லாம் மாவு, அந்த உடச்ச கடலை, பொட்டுக்கடலை, இது இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் நல்லா கலந்துடணும். எல்லாமே ஒரு ஒரு பக்கம் நிற்கக்கூடாது. உப்பு எல்லாம் எல்லாம் நான் எல்லா சைடும் பரவுற மாதிரி நல்லா கலந்து விடலாம். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி ஊது அப்படியே பிடிச்சா கெட்டியாக நிற்கணும். கரெக்டாக இருக்குது கன்சிஸ்டன்சி. இப்போ வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து ஒரே வாட்டி நான் இன்றைக்கி கலக்க போகிறதில்ல, எல்லாம் நல்லா கலக்கி வச்சுட்டு நல்லா கலக்கணுன்றது நல்லா கலக்கிட்டு இப்போ நான் ஒரு ப வேறு ஒரு தட்டில் வந்து ஒரு ஒரு பேட்சாக நான் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து தண்ணி தெளித்து நல்லா இப்போ கலந்து வச்சுக்கிறேன். இது தட்டுக்கு எவ்வளோ எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ பாருங்கள், தண்ணி தெளித்து தெளித்து எல்லா மாவும் அட் எ டைம் நான் கலக்கலை. ஒரு ஒரு பேட்ச் ஆனது ஈஸி தான். அட் எ டைம் நம்ம கலக்கி வச்சோம்னா அது வந்து ரொம்ப நமுத்து போகும், இல்லாட்டி அது வந்து கலர் மாற சான்சஸ் இருக்குது. இது வந்துட்டு நம்ம ஒரு ஒரு பேட்சாக போடும்போது அந்த அந்த டைம்லேயே நம்ம நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கினா போதும். அதுக்காக தான் எல்லாம் கீழே மேலே நல்லா ஒரு கலக்கு கலக்கி அந்த பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு தட்டில் எடுத்து தேவையான தண்ணி தெளித்து நான் இப்போ இது வந்து மாவு பத மாவு தட்டை மாவு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணு நிமிஷம் கண்டினியூஸாக பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது நீங்களும் நீங்கள் ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து தட் தட்டை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை வந்து நான் நல்லா விரித்து வச்சுருக்கேன். அது மேலே நல்லா எண்ணெய் விட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். க்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நல்லா ஒரு சின்ன கொஞ்சம் பெருசாக நான் எடுத்துன்னு இருக்கேன். ரொம்ப சின்ன சின்னது லேட் ஆகும். இந்த மாதிரி பண்ணும்போது சீக்கிரம் கொஞ்சம் வேலை ஆகும். பாருங்க, இப்போ இந்த பக்கம் ஒரு மூணு வச்சுருக்கேன், அந்த பக்கம் ஒரு மூணு வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ ஒரு பின்ன ஒரு நல்லா ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். கப் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம இப்போ ப்ரெஸ் பண்ணி விடலாம். நல்லா ப்ரெஸ் ஆகிடும். கொஞ்சம் இந்த தட்டைன்றது வந்து இந்த பக்கம் சைட்லலாம் இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எல்லாமே நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு இப்படி பண்ண முடியலன்னா ஒன்றுனாவே கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் வேலை சீக்கிரம் ஈஸி ஆகுன்றதுனால இப்படி நான் காமிச்சுன்னு இருக்கேன். கொஞ்சம் எல்லாம் கலக்கிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு காரம், உங்களுக்கு உப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க, காரம் வேணும்னா காரம் சேர்த்துக்குங்க. நம்ம இது வந்து இப்போ வீட்டுக்காக பண்ணிருக்கோம். அதனால நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த சைஸில் கொஞ்சம் சீக்கிரம் வேலை ஆகும்னுட்டு இந்த மாதிரி நான் காமிச்சுன்னு இருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சிருக்கு, நல்லா எண்ணெய் சுட பண்ண வச்சுட்டு இருந்தேன். இப்போது ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு மெதுவாக வந்து போட்ட உடனே திருப்பக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நம்ம இப்போ இது வந்து திருப்பி விடலாம். டேஸ்ட் வந்துட்டு சு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக. நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites K G F. இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய சேனல் கொடுத்துருக்க ஆதரவுக்காக ரொம்ப ரொம்ப thanks. அவ்வளோதான், மிதமான தீயில வச்சு நம்ம இப்போ இதை வந்து சுட்டு எடுக்கலாம். நம்மளுடைய நல்லா நாங்கள் வந்து நிப்பட்டுன்னுவோம் இதுக்கு. க எங்கள் எங்கள் ஊரில் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு தெரியல. தட்டை தட்டைன்னு நீங்கள் தம் தமிழ்நாட்டில் தட்டைன்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்துட்டு நிப்பட்டுன்னுவோம். Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F.